வணக்கங்க. இப்போ நம்ம ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாராபுரத்துலேருந்து ஜஸ்ட்டு ஒரு பதினேழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா, தாராபுரம் டு பழனி செல்லும் நான்கு வழிச்சாலையிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோட்லேருந்து முப்பது அடி கொண்ட தனி பாதைங்க. நான்கு பக்கம் பென்சிங் அமைப்புடன் இருக்குதுங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. ரெண்டு ஏக்கர் நாற்பது சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க. வாங்க, லேண்டை விசிட் பண்ணுங்கள், குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. அது வந்து முப்பத் முப்பது அடி கொண்ட தனி பாதையில் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பர்பஸுக்கும் செட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பால் கம்பெனி, டெக்ஸ்டைலு, ஸ்பின்னிங் மில்லு போன்ற கம்பெனிகள்லாம் இருக்குதுங்க. இது ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பராக செட் ஆகும். இந்த லேண்டோட டீட்டெயில் வேணும்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க, கால் பண்ணுங்கள். நன்றி.